வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய தகவல் மீண்டும் காசி, கயா, budda gaya, allagabad, ayothi சுற்றுலா, அதுவும் பட்ஜெட் பதினான்காயிரம் தொகையில் போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டோடு. ஸோ அது சார்ந்த அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. நம்ம அது பட்ஜெட் சுற்றுலாவுக்கு நேயர்கள் நல்ல முறைகள் நிறைய வரவேற்பு கொடுத்து அதை அறிவித்த ஒரு மாதத்திற்குள்ளாவே அதற்குரிய அந்த சீட்டுகள்லாம் நிரம்பி முடிந்து விடுகிறது. எனவே இதே பட்ஜெட் தொகையில் இன்னும் ஒரு காசி, கயா, allagabad, அயோத்தி சுற்றுலா. இந்த சுற்றுலாவுக்கு நீங்கள் வரணும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. முக்கியமாக நீங்கள் மூன்று விஷயங்களை குறிச்சுக்கிடுங்க. இந்த சுற்றுலா நடைபெறும் தேதி, இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம், இந்த சுற்றுலாவில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஊர்கள், இதை மூலம் குறித்து வச்சுட்டு உங்கள் ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த தேதியில் போகலாமா, இந்த மாதிரி இந்த அமைப்பை கூட்டு போகிறாங்க அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி போகலான்னு முடிவெடுத்த பிறகு கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா நடைபெறும் நாட்கள் பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் சென்னை பெரம்பூரில் தொடங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் நிறைவடையும். சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். ஆனால் திரும்ப வரும்போது மட்டும் நீங்கள் கன்னியாகுமரி வரை, அதாவது விழுப்புரம், தஞ்சாவூர், கும்பகோணம், அப்புறம் திருச்சி, மதுரை, அப்புறம் நாகர்கோவில், திருநெல்வேலி, நாகர்கோவில் வரைக்கும் திரும்பி வருவதாக இருந்தால் அதற்குரிய கூடுதல் கட்டணம் செலுத்தி டிக்கெட்டுகளை ரிசர்வ் செய்து கொள்ளலாம். இந்த சுற்றுலாவில் நாம் பார்க்கும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காசி இரண்டு நாள், allagabad ஒரு நாள், கயா ஒரு நாள், அயோத்தி ஒரு நாள். கட்டணம் ரூபாய் பதினான்காயிரம், ரூபாய் பதினைந்தாயிரத்தி இரநூறு. என்ன வித்தியாசம்னா, அது த்ரீ ஷேரிங் ரூம் போதும் அப்படி சொன்னீங்கன்னா பதினான்காயிரம். இல்லை சார் நாங்கள் ரெண்டு பேர் வரோம், ரெண்டு பேருக்கு தனி ரூம் வேணும் கேட்டிங்கன்னா மட்டும்தான் பதினஞ்சாயிரத்தி இரநூறு ரூபாய். இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, போக வர third A C train ticket, third ஏசியில் படுத்துட்டு போகிற மாதிரி அந்த டிக்கெட் இதில் அடங்கிரும். அப்புறம் ட்ரெயின் பயணம் நீங்களாக மற்ற இடங்களில் மூன்று வேளையும் தென்னிந்திய சைவ உணவு உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, காசியிலிருந்து கயா, budda gaya, allagabad, அயோத்தி இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஏசி சொகுசு பேருந்தும் இதில் அடங்கிரும். தங்குவதற்கு மூன்று நபர்களுக்கு ஒரு அறை வீதம் வழங்கப்படும். அது ஏசி அல்லாத அறைகள் அங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. உங்கள் கூடவே தமிழ் கைடு ஒருத்தர் வருவார். முன்பணம் நபர் ஒருவருக்கு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு வீதம் செலுத்தி உங்களுக்கான இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். என்ன சார் மார்ச் மாதம் போகிறதுக்கு இப்போவே முன்பதிவு செய்யணுமான்னா, ஆமாம். ஏன்னா அறுபது நாட்களுக்கு முன்பு காலையில் எட்டு டு அந்த எட்டே காலுக்குள்ளே தான் டிக்கெட் எடுக்க முடியும். ஸோ ஆகினால அந்த அறுபது நாட்களுக்கு முன்பு டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால நீங்கள் அதற்கு முன்பாக, நான் கடைசி நாள்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கு போதுமான அந்த இருக்கைகள், ஒரு பேருந்துக்கான இருக்கைகள் நிரம்பி நிறைந்த பிறகு அந்த புக்கிங்கை நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். இதுதான் நம்முடைய வழக்கம். எனவே நீங்கள் வருவது என்பது உறுதி செய்யப்பட்ட பின்பு உடனடியாக கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.